வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. 30 லட்சத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு ஓடுனானே அந்த கதிரை பத்தி விசாரிச்சியா அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்க அவரு ஆமா கொஞ்சம் விசாரிச்சிருக்கேன், கொஞ்சம் தகவல்லாம் சேகரிச்சிருக்கேங்கிறாரு. அந்த பணம் எப்ப கிடைக்கும் அப்படின்னு கொடுத்து வச்ச மாதிரி மனோஜ் கேக்குறாரு. நக்கலை பாத்தியாப்பா, இவன் ஏமாந்துட்டு வருவான், நான் உடனே கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா? ஏதோ நீ சொன்னியேன்னு தான் நானும் மீனாவும் அங்கங்க தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம்ப்பா. Meena பூ கட்டுற வேலையெல்லாம் விட்டுட்டு சிஐடி வேலை பாத்துட்டு இருக்கான்னு முத்து சொல்றாரு. மாமா இவரு வர்ற சவாரியெல்லாம் விட்டுட்டு இந்த விஷயமா தான் அலைஞ்சுகிட்டு இருக்காரு அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. முத்து, அவங்கள தேடி புடிச்சு பணத்தை வாங்குறது ரொம்பவும் முக்கியம்தான், அதுக்காக உங்க வேலையை நீங்க கெடுத்துக்காதீங்க, அதுவும் முக்கியம் இல்லையான்னு அண்ணாமலை கேக்குறாரு. அவ என்னங்க சும்மாவா தேடுறான்? அந்த 30 லட்சம் கிடைச்சா இவனுக்கு வரவேண்டிய பணம் வந்துரும்ல, அதனாலதான் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு தேடிக்கிட்டு இருக்கான்னு விஜயா நக்கலா சொல்றாங்க. எல்லாருமே நொந்து போயிடுறாங்க. அண்ணாமலை வெறுத்து போய் விஜயாவை பாக்குறாரு. முத்து பயங்கர கோபமாகி, அப்பா ஏதோ நீ சொன்னியதானே நான் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, 7 7 ஜென்மத்துக்கு நீ இப்படிதானா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அத்தை, அப்படியே அந்த பணம் கிடைச்சாலும் நாங்க மாமா கிட்ட தான் கொடுப்போம், நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு Meena சொல்றாங்க. அப்ப அந்த பணம் எப்பதான் கிடைக்கும்னு ஏக்கமா கேக்குறாரு மனோஜ். டேய், இப்பதான் அந்த பணத்தை எடுத்துட்டு போன ஃப்ராட பத்தி ஆ வரையிலும் தெரிஞ்சிருக்கு, இன்னும் ஆ ஆ இ ஊ எல்லாமே தெரிஞ்சாதான் பணத்தை வாங்க முடியும் அப்படின்னு முத்து சொல்ல, ஆளை கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டமா இருக்காது, ஆனா பணம் தான் கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு Meena சொல்ல, Meena ஏன் கிடைக்காதுன்னு ரோகிணி கேக்குறாங்க. ஏங்க அந்த பணத்தை எடுத்துட்டு போய் இவ்வளவு நாள் ஆகுது, அதுக்குள்ள பணத்தெல்லாம் செலவு பண்ணி இருந்தா அப்படின்னு Meena கேட்க யோசனையா இருக்கு ரோஹிணிக்கும் மனோஜுக்கும். ரெண்டு பேரும் அதிர்ச்சியா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. விஜயாவும் திருத்தரன்னு முழிக்கிறாங்க. அந்த ஆளை புடிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கலாம், ஆனா காசு செலவு பண்ணிருந்தா எப்படி வாங்க முடியும் அப்படின்னு Meena கேட்க, ஆ கரெக்ட் Meena, பணத்தை திருடிட்டு போனவன் என்ன பேங்க்ல போட்டு வட்டியா வாங்கிட்டு இருப்பான்? அவன் ஜாலியா பெரிய பெரிய ஹோட்டல், சாப்பாடு, தண்ணி, பார்ட்டின்னு செலவு பண்ணிட்டு இருப்பான், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான், இதுக்கு தானே திருடுறது அப்படின்னு முத்து சொல்ல மனோஜுக்கு ரோஹிணிக்கு குத்துற மாதிரி இருக்கு. என்னங்க இவன் இப்படி சொல்றான், அப்ப பணம் கிடைக்காதா அப்படின்னு விஜயா பதறி போய் கேட்க, நம்மளா எதுக்கு ஒரு யூகத்துக்கு வரணும், அதுவும் இல்லாம பணத்தை திருடினவன் ரொம்ப செலவு பண்ணாலும் மாட்டிக்குவான், அதனால பயப்பட வேண்டாம், செலவு பண்றதுக்குள்ள அவனை புடிச்சிடலாங்கிறாரு அண்ணாமலை. அவனை பத்தின முழு டீட்டெயில் தெரிஞ்சா புடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, நீ தேடுறதெல்லாம் சரிதான்டா, ஆனா நீ ஜாக்கிரதையா இரு, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் எதுக்கும் தயாரா இருப்பாங்க, கூட அடியாளுங்க வேற நிறைய இருப்பாங்க, நீ பாத்து இருந்துக்கோன்னு அண்ணாமலை சொல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லப்பா, பாத்து இருந்துக்கலாங்கிறாரு முத்து. ஏய் Meena, இதையே சாக்கா வச்சுட்டு வேலை வெட்டி எல்லாம் செய்யாம சுத்திக்கிட்டு இருக்காத, டைம் என்னாச்சு, நீ என்ன சமைக்கலையா, சாப்பிட வேண்டாமா அப்படின்னு காரியத்துல கண்ணா இருக்காங்க விஜயா. நாங்க கடையில சாப்பிட்டுதான் அத்தை வந்தோன்னு Meena சொல்ல, அப்ப நாங்கெல்லாம் என்ன சாப்பிடாம பட்னியா கிடக்கணுமான்னு விஜயா கேக்குறாங்க. மாமாவுக்கும் உங்களுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கோம் அத்தைன்னு Meena சொல்ல, நாங்களும் தான் சாப்பிடல, எங்களுக்கு வாங்கலையான்னு மனோஜ் கேக்குறாரு. உனக்கு வேணா நீ வாங்கிக்க போடாங்கிறாரு முத்து. அவங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானேடான்னு கேக்குறாரு அண்ணாமலை. இல்லப்பா, அன்னைக்கு இப்படிதான் அவன் வீட்டுக்கு வராம கடையிலேயே இருந்தான். சரி சாப்பிடாம இருப்பானேன்னு பாவம் பார்த்து பிரியாணி வாங்கிட்டு போய் கொடுத்தா, என்னடா சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்கற, என் கடையை ஆட்டையை போட பாக்குறியான்னு கேக்குறான்ப்பா. ஓ எப்போ நான் வாங்கிட்டு போன சாப்பாடை மூக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படின்னு முத்து சொல்ல அண்ணாமலை மனோஜ முறைக்கிறாரு. அது மட்டும் இல்லப்பா, பார்லர் அம்மா அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடலையன்ட்டு Meena டிஃபன் கொண்டு போய் கொடுத்துருக்குறா. அதுக்கு என்ன Meena ஆன்ட்டி என்னை இப்படி எல்லாம் திட்டுறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே கேக்குதுப்பா அப்படின்னு அதையும் போட்டு விட்டுறாரு முத்து. அண்ணாமலை ரோஹிணியை பார்க்க அவங்க தலையை குனிஞ்சிக்கிறாங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எதுக்குப்பா நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், Meena கூட எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கிட்டு போலான்னு தான் சொன்னா, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்ப்பா. சாப்பிட்டுட்டு திரும்ப எங்களை தான் குறை சொல்லுவாங்க, எதுக்கு வம்புன்னு கேக்குறாரு முத்து. அப்ப இப்ப நாங்க என்னடா சாப்பிடுறதுன்னு மனோஜ் கேக்க, ஏன் பார்லர் அம்மாவை சமைக்க சொல்லு அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்ல, ஏதோ 10 லட்ச ரூபா பணத்தை இப்பவே கொடுங்கிற மாதிரி பதறி போய் பாக்குறாங்க பார்லர் அம்மா. உங்களுக்கு நீங்க செஞ்சுக்கங்கடா, அப்பா அம்மாவுக்கெல்லாம் நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க எனக்கு ஹோட்டல் சாப்பாடு எல்லாம் ஒத்துக்காது அப்படின்னு விஜயா சொல்ல, அத்தை இது ஒரு அக்கா நடத்துற மெஸ்ஸில இருந்து வாங்கினதுதான், வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்கும், உடம்புக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு Meena சொல்ல, உன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. நீ சாப்பாடு எடுத்து வைமா, 2 பேர் சாப்பாட்டையே 4 பேரும் சாப்பிட்டுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எழுந்திருக்க, அப்பா இல்ல வேண்டாம் அம்மா மீனாவை தோசை சுட சொல்லுமாங்கிறாரு மனோஜ். பாத்தியாப்பா அவன் பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுக்கிட்டு மீனாவை தோசை சுட சொல்றான். ஏன்டா பார்லர் அம்மா சமையல்னா இவனுக்கு பிடிக்காது போல இருக்குப்பா, Meena சமையல் சாப்பிட்டாதான் உனக்கு ஏப்பம் வருமா அப்படின்னு முத்து கோவமா கேக்க, டேய் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, எப்பவும் செய்யற ஆள் தானே, அதனாலதான் சொன்னேன், ரோகிணி நீயே சுட்டுக்குடுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு மனோஜ். ரோகிணியும் பின்னாடியே போக திரும்ப என்ன சீரியஸ் டிஸ்கஷன் அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஸ்ருதி வர, அது ஒண்ணும் இல்ல சாப்பாட்டை பத்தின டிஸ்கஷன் தான் அப்படின்னு முத்து சொல்றாரு. ஏங்க மனோஜ் ரோஹிணிக்கு தான் இவங்க வாங்கல, இப்ப ரவியும் ஸ்ருதியும் வந்திருக்காங்க, இவங்களுக்கு என்ன செய்வாங்களான்னு கேக்குறாங்க விஜயா. இந்த மீனாவை ஏதாவது செய்ய சொல்லுங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஆன்ட்டி எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நாங்க வரும்போதே பீட்சா வாங்கிட்டு வந்துட்டோங்கிறாங்க ஸ்ருதி. இவ ஒருத்தி பீஸ்தா பாஸ்தான்னுகிட்டன்னு முனையிக்கிறாங்க விஜயா. என்ன ஆன்ட்டின்னு ஸ்ருதி கேட்க, ஒண்ணும் இல்ல ஸ்ருதிமா, நீங்களும் கடையிலேயே வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு விஜயா சமாளிச்சுட்டு கேட்க, ஆமா ஆண்டி, Meena தான் போன் பண்ணி சாப்பாடு வாங்க போறோம், உங்களுக்கு வாங்கணுமான்னு கேட்டாங்க, நான் வேண்டாம் எங்களுக்கு நாங்களே வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓ எல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணியாச்சான்ற மாதிரி மீனாவும் முறைக்கிறாங்க விஜயா. விஜயா மனோஜுக்கு ரோஹிணி தோசை சுட்டு கொடுப்பா, ஏமா சுட தெரியுமல்ல அப்படின்னு அண்ணாமலை கேட்க, தெரியும் அங்கிள்ங்கிறாங்க ரோஹிணி. சாப்பிடுற மாதிரி செய்ய தெரியுமான்னு முத்து கேட்க, டேய் அத பத்தி உனக்கு என்ன, நாங்க பாத்துக்கிறோங்கிறாரு மனோஜ். கொளுத்துங்கன்ற மாதிரி முத்து ஜாட காட்டுறாரு. விஜயா வா சாப்பிடலாம்னு அண்ணாமலை கூப்பிட, எனக்கு சாப்பாடு ஒண்ணும் வேண்டாம், வயிறு ஒரு மாதிரியா இருக்கு, Meena பால் மட்டும் சூடு பண்ணி கொடுன்னு விஜயா சொல்ல, சரிங்க தங்குறாங்க அவங்க. ஏன் அதையும் Meena தான் செய்யணுமா, அதான் பார்லர் அம்மா தோசை சுடுது இல்லப்பா, அப்படியே அம்மாவுக்கு பாலை சூடு பண்ணி கொடுக்க சொல்லுப்பா அப்படிங்கிற முத்து, இங்க பாரு உனக்கு பூ கட்டுற வேலை இருக்குன்னு சொன்னியல்ல, அந்த வேலையை போய் பாரு, அப்பா நீ வாப்பா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அந்த பக்கம் போக, அத்தை நான் உங்களுக்கு பால் சுட பண்ணி அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கும்போது, ஏம்மா தியாகி நீ பண்ணதெல்லாம் போதுவான்னு Meena வை கைப்பிடியா இழுத்துக்கிட்டு போயிடுறாரு முத்து. ச்சே, எது சொன்னாலும் ஏதாவது சொல்றான்னு வெறுப்போட எந்திரிக்கிறாங்க விஜயா. வா இங்கன்னு கூப்பிட இதெல்லாம் பாத்துட்டு நிக்கிற ரோஹிணி ஆன்டின்னு பதறி போய் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. பாத்தியா, இதுதான் இந்த வீட்டுல நமக்கு இருக்க மரியாதை. சீக்கிரமா பணத்தை கொடுத்தாதான் நாம இந்த வீட்டுல கௌரவமா இருக்க முடியும். ரெண்டு பேரும் சீக்கிரமா பணம் கொடுக்கற வழியை பாருங்க. டைம் ஆக ஆக உங்களுக்கு தான் அவமானம் அதிகமாகும். உங்களால எனக்கு மரியாதை குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. சீக்கிரம் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு விஜயா அடிக்குரல்ல கத்த, சரிங்க ஆண்டிங்கிறாங்க ரோஹிணி. ஆத்திரம் தாங்காத விஜயா அவங்க சேர அவங்களே ஆட்டி விட்டுட்டு நிக்கிறாங்க. ரோஹிணி தோசைங்கிற பேர்ல அன்னீவனா கருப்பும் கிருப்புமா ரெண்டு தூக்கி தட்டுல போடுறாங்க. அதுக்கப்புறம் கல்லுல இருக்க தோசை ரவுண்டா வராம தோசை திருப்பி சைஸுக்கு பிச்சு பிச்சு வருது. இத பாத்துட்டு இருக்க ஸ்ருதி, என்ன ரோஹிணி தோசை கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. ஆ இந்த தோசைகள்ல சரியில்லப்பா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆ ஏதோ சொல்லுவாங்களே டான்ஸ் ஆட தெரியாதவங்க ஸ்டேஜ் சரியில்லைன்னு அப்படின்னு சொல்லி சிரிக்கிற ஸ்ருதி, நீங்க கொத்து பரோட்டா மாதிரி கொத்து தோசை தான் போட போறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்க கடுப்போட்ட தட்டை எடுத்து தோசையை பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்காங்க ரோகிணி. ரோகிணி பீட்சா சாப்பிட்டதுக்கு அப்புறம் அசிடிட்டி மாதிரி இருக்கு, கொஞ்சம் டீ போட்டு தரீங்களான்னு கேட்க அப்படியே ஆன்னு வாயை திறந்துடுறாங்க ரோகிணி. ஆனா Meena போடுற டீ மாதிரி தான் இருக்கணும்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்கு Meena தான் போடணுங்கிறாங்க ரோகிணி. நீங்க தானே இப்ப குக் பண்றீங்க, ஒரு டீ தானே ரோகிணி போடுங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, சரி போட்டு தரேன் அப்படிங்கிற ரோகிணி ஒரு பக்கம் தோசைக்கல்ல மாவு முண்டு முண்டு ஊத்துறாங்க, இன்னொரு பக்கம் பால் எடுத்து ஊத்தி டீ தூள் போடுறாங்க. டீ தூள அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்காங்க தாராள மனசோட. அப்போ உள்ளர வர்ற Meena, ரோஹிணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அவங்க தோசை சுடுறாங்க, மாவு ஊத்தும் போதெல்லாம் கரெக்டா தான் ஊத்திடுறாங்க, ஆனா எடுக்கும் போதுதான் பாவம் தோசை கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு சிரிக்கிறாங்க ஸ்ருதி. இதை கேட்ட Meena வும் சிரிக்க, ரோஹிணி கோவமா டென்ஷனா அவங்கள பாத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரையும். இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க, ஆளாளுக்கு என்ன பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல ரெண்டு பேரோட சிரிப்பு மாயமா மறைஞ்சிடுது. இல்ல அது இல்லைங்க, நெருப்பு இவ்வளவு அதிகமா வைக்க கூடாது, கொஞ்சம் கம்மியா வைக்கணும். அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் மாவை ஊத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய விடணும், அத பண்ணுனீங்களான்னு Meena கேட்க, கல்ல ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு இல்லையேங்கிறாங்க ரோஹிணி. அப்புறம் இப்படிதாங்க வரும் தள்ளுங்க அப்படின்னு தியாகி மேடம் கல்லுல இருக்க தோசையை எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இப்ப ஊத்துங்கிறாங்க. ரோஹிணி தோசை தவாவை கையில புடிச்சிட்டு மாவை மண்டு ஊத்த, என்னங்க இட்லி மாதிரி ஊத்துறீங்க, சின்ன சர்க்கிளா இருக்கு பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. நல்லா மாவை அப்படியே சுத்தி விடுங்க அப்படின்னு Meena சொல்ல, எனக்கு இப்படிதாங்க வருதுங்கிறாங்க ரோஹிணி. சரி பேசாம அப்ப இதை ஊத்தாப்போன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சிரிக்க Meena வும் சிரிக்க டென்ஷனா பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. ரோஹிணி தோசை ரெடியான டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து மனோஜ் கேட்க, தோசை சுட்டுட்டு இருக்கேன் இரு வரேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவங்க வாங்கிட்டு வந்த சாப்பாட்டை ரோஷத்துல சாப்பிடல, இவன் வேணான்னு சொன்னான்னு தான் நானும் சாப்பிடாம இருந்துட்டேன், எனக்கும் ரெண்டு தோசை போடு ரோஹிணி அப்படின்னு விஜயா கேட்க, ஆன்ட்டி தோசை எல்லாம் இல்ல ஊத்தப்பம் தான் செய்யறாங்கன்னு ஸ்ருதி சொல்லி சிரிக்க Meena ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஏதோ ஒண்ணு சீக்கிரம் குடு ரோஹிணி. ஏன் ரோஹிணி இவ்வளவு லேட்டு, எனக்கு பசிக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு மனோஜ். இதோ தோசை கருகுது திருப்பி போடுங்க அப்படின்னு Meena சொல்ல படபடன்னு திருப்பி போடுறாங்க ரோஹிணி.
பார்த்து பார்த்துன்னு அதுக்கு கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க Meena. ரோகிணி டீ கேட்டல்லன்னு ஸ்ருதி ஞாபகப்படுத்த இன்னொரு அடுப்புல இருக்க டீ பாத்திரத்தை வெறுங்கையில எடுக்க போய் சுட்டுக்கிறாங்க ரோகிணி. ஐயோ சூடா இருக்குமே பார்த்து பார்த்துன்னு பதறாங்க Meena. பாத்திரம் பிடிக்கிற துணியை எடுத்து அதை கப்புல வடிகட்ட ரோகிணி சுகர் போட்டீங்களான்னு ஸ்ருதி கேக்குறாங்க. முகத்தை சுண்டக்கா மாதிரி வச்சுட்டா போடுறேன் போடுறேங்கிறாங்க ரோகிணி. மேல இருந்து அவங்க ஒரு டப்பி எடுக்க ரோகிணி அது சர்க்கரையில உப்பு, சர்க்கரை கீழே இருக்கு பாருங்கிறாங்க Meena. மனோஜ் டம்ளர் தண்ணிய ஃபுல்லா குடிச்சு முடிச்சிட்டு ரோகிணி எனக்கு பசிக்குது அப்படின்னு கிட்ட கிட்ட அழ ஆரம்பிச்சிடுறாரு. மனோஜ் வர இரு, வெயிட் பண்ணு அப்படின்னு செம்ம எரிச்சல்ல சொல்றாங்க ரோஹிணி. அதே கடுப்போட அந்த டீ எடுத்து ஸ்ருதி கிட்ட இந்தாங்கன்னு கொடுத்துட்டு கத்திய வச்சு தோசை என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. டீ ஒரு சிப் குடிக்கிற ஸ்ருதியோட முகம் விளக்கெண்ண குடிச்ச மாதிரி ஆயிடுது. ஐயையோங்கிற மாதிரி Meena கிட்ட ஜாடு காட்ட சரிங்க நான் போறேன்னு அங்க இருந்து கிளம்புறாங்க Meena. அவங்க கைய புடிச்சுக்கிட்டு இருங்க இருங்க சொல்றேன், இங்கேயே இருங்கன்னு ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்றாங்க ஸ்ருதி. சைட்ல தேங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சட்னி அரைக்கிறாங்க ரோஹிணி. பசிக்குது ரோஹிணி சீக்கிரம் எடுத்துட்டு வா அப்படின்னு தட்டை டொட்டு டொட்டுன்னு தட்டிட்டே இருக்காரு மனோஜ். எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கத்துற ரோஹிணி தட்டை தூக்கிட்டு வந்து டப் டப்புன்னு ரெண்டு பேருக்கும் தோசையை போடுறாங்க. என்ன தோசை மட்டும் இருக்கு சட்னி அப்படின்னு மனோஜ் கேட்க எடுத்துட்டு வரேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சி ஜார்ல இருக்க சட்னி அப்படியே போடுறாங்க. மனோஜ் தோசை ஏதோ பிஸ்கட் கடிக்கிற மாதிரி கடிச்சிட்டு இருக்காரு. ஒரு பிஞ்சு வாயில வச்சுட்டு ஐயோ என்ன காரமா இருக்குன்னு மனோஜ் கத்த என்ன தோசையான்னு விஜயா கேக்குறாங்க. இல்ல சட்னி அப்படின்னு மனோஜ் சொல்ல விஜயா கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஐயோ காரமா இருக்கு அப்படின்னு தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க. உடனே தோசையும் பாருங்க கருப்பு கருப்பா இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல அவங்க தட்டுல இருக்க தோசையை எடுத்து பார்த்துட்டு தோசையை பாரு வேகவே இல்லைங்கிறாங்க விஜயா. உளர வந்து ரோஹிணி கிட்ட என்னங்க இது அப்படின்னு ஸ்ருதி கேட்க நீங்க டீ தானே கேட்டீங்கிறாங்க ரோஹிணி. நான் டீ தான் கேட்டேன், ஆனா இதுக்கு பேர் தான் என்னன்னு தெரியல, வேணும்னா கஷாயம்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சிரிக்கிற ஸ்ருதி Meena இத கொஞ்சம் குடிச்சு பாருங்களேன் குடிங்க அப்படின்னு குடிக்க அதை வாங்கி குடிச்சு பாக்குறாங்க Meena. உங்களை மாதிரி டீ போட சொன்னேன், அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல உங்களுக்கு டீ தானே வேணும் நான் போட்டு தரேங்கிற Meena அந்த கப்பை கொண்டு போய் வச்சுட்டு டீ போட ஆரம்பிக்கிறாங்க. கடுப்பா வெளியே வர்ற ரோஹிணி விஜயா கிட்ட வந்து நிக்க ஐயோ இவ்வளவு காரத்தை யார் சாப்பிடுவாங்க, எனக்கு வேண்டாம், நீ பாலை மட்டும் எடுத்துட்டு வந்து ரூம்ல கூடன்னு எந்திரிச்சு ஓடுறாங்க விஜயா. ஆன்ட்டி அப்படின்னு ரோஹிணி கூப்பிட நான் சாப்பிடுறதுக்கு ஏதாவது ஆர்டர் போட்டுக்கிறேன் அப்படின்னு மனோஜ் எழுந்திருச்சு ஓடிடுறாரு. பயங்கர கடுப்போட ரெண்டு பிளேட்டையும் எடுத்துட்டு வந்து விளக்குற இடத்துல போட்டுட்டு கையை கட்டிட்டு கிச்சன்லயே இறுக்கமா நிக்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவான்னு Meena கேக்குறாங்க. என்னங்க இப்ப உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரணுமான்னு ரோஹிணி வேகமா கேட்க இல்லங்க அதெல்லாம் இல்ல, நீங்க நிறைய கடன் வாங்குறீங்களோ அப்படின்னு Meena கேட்க ரோஹிணிக்கு உள்ளுக்க ஒரு மாதிரி இருக்கு. ஏன் அப்படி கேக்குறீங்கன்னு கேக்குறாங்க. இல்ல நீங்க யார் யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு Meena சொல்ல என்ன Meena நான் யார்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு கொஞ்சம் சுல்லுன்னு கேக்குறாங்க ரோஹிணி. சிட்டின்னு ஒருத்தங்கிட்ட நீங்க வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு Meena சொல்ல அதிர்ந்து போய் பாக்குற ரோஹிணி உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாங்க. இல்ல என் தம்பியும் அவனும் ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க, இப்ப இல்ல, ஏன்னா அந்த சித்தி சரியான ரவுடி பொறுக்கி உங்களுக்கே தெரியும்ல அவனுக்கும் இவருக்கும் ஆகவே ஆகாது. அத்தையோட பணத்தை என் தம்பி எடுத்ததுக்கு காரணமே அவன்தான். அதுக்கப்புறம் சத்யா அவன் கூட பழகிறதே இல்ல. அந்த கோவம் வேற அவனுக்கு. என் தம்பியோட வீடியோ ஒண்ணு வெளியே வந்துச்சுல்ல, அத கூட அவன் தான் வெளியே விட்டுருக்கான் அப்படின்னு Meena சொல்ல ரோஹிணிக்குள்ள அதிர்ச்சியோட லெவல் கூடிக்கிட்டே போகுது. சுவாரஸ்யமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க ஸ்ருதி. Meena டீ பொங்குது பாருங்கன்னு ஸ்ருதி சொல்ல Meena அடுப்புகிட்ட திரும்பின செகண்ட் அதிர்ச்சியோட ஒரு எட்டு எடுத்து வைக்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி என்னாச்சு இப்படி வேர்த்திருக்கு உங்களுக்கு அப்படின்னு ஸ்ருதி கேட்க முகத்தெல்லாம் தொட்டு பாத்துக்கிற ரோஹிணி அது இங்க ஒரே ஹீட்டா இருக்குங்கிறாங்க. வெளியே கிளைமேட் சில்லுன்னு இருக்குன்னு ஸ்ருதி சொல்ல நம்ம கிச்சன்ல இருக்கோம்ல அதான் ஒரே புழுக்கமா இருக்குன்னு ஷால வச்சு முகத்தெல்லாம் தொடச்சுக்கிறாங்க ரோஹிணி. எங்க ரெண்டு பேருக்குலாம் அப்படி இல்லவே இல்லையே அப்படின்னு ஸ்ருதி விடாம நோண்ட நான் ரொம்ப நேரம் கிச்சன்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்ல அதான் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ரோஹிணி சிட்டிக்கிட்ட எல்லாம் கடன் வாங்காதீங்க அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க யாருங்க அது அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. அதான் அந்த ரவுடின்னு சொல்லியிருந்தேன்ல, என் தம்பி கூட ஃப்ரெண்டா இருந்தானே அவங்கிட்ட ரோஹிணி வட்டிக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல ரோஹிணி ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்து ஒருத்தன் 30 லட்ச ரூபாய் எடுத்துட்டு போயிருக்கான். ஏதாவது தப்பான ஆள்கிட்ட திரும்பவும் போய் ஏமாந்துராதீங்க. இந்த மாதிரி ஓவர் வட்டிக்கு பணம் வாங்கி திருப்பி தர முடியாம சூசைட் பண்ணிக்கிட்டவங்க எல்லாம் இருக்காங்க, கேர்ஃபுல்லா இருங்கன்னு ஸ்ருதி சொல்ல ரோஹிணி திகைச்சு போய் பாக்குறாங்க. அந்த சிட்டி ஒரு ரவுடி ரோஹிணி, அவங்கிட்ட எல்லாம் பணம் வாங்காதீங்க அப்படிங்கிற Meena டீய ஸ்ருதி கிட்ட கொடுக்க உங்க ரெண்டு பேரோட அட்வைஸ்க்கும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு விடுவிடுன்னு அங்க இருந்து போயிடுறாங்க. மீனாவும் பின்னாடி போக பாக்க டக்குன்னு அவங்கள நிறுத்திடுறாங்க ஸ்ருதி. இவங்க thanks நிஜமா சொல்றாங்களா இல்ல நக்கலா சொல்றாங்களானே தெரியலையே அப்படின்னு ஸ்ருதி கேட்க ஏங்க நம்ம அவங்க நல்லதுக்கு தானே சொல்றோம் அப்படின்னு Meena சொல்ல நீங்க அந்த ஆளை பத்தி சொன்ன உடனேயே அவங்க ரொம்ப பயந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், அப்படியே ஸ்வெட் ஆயிடுச்சு. இந்த ரோஹிணிய மனோஜ் திரும்ப போய் எங்கேயும் மாட்டாம இருந்தா சரி அப்படின்னு ஸ்ருதி அங்க இருந்து போயிட்ட Meena யோசிச்சுட்டே நிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல ரவியும் முத்துவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ சிட்டிகிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு ரவி சர்ப்ரைஸா கேட்க ஆ ஆமாண்டா அப்படிதான் சத்யா சொன்னான் அப்படின்னு முத்து சொல்றாரு. ஏண்டா ரோஹிணி அண்ணி பெரிய வீட்டு பொண்ணு தானே, இவங்கிட்ட எல்லாம் எதுக்கு கடன் வாங்கிட்டு இருக்காங்கன்னு ரவி கேக்குறாரு. டேய் பெரிய இடத்து ஆளுங்க தாண்டா நிறைய கடன் வாங்குவாங்க, அவங்கள பெரிய ஆளா காட்டிக்கிறதே கடன் வாங்கிதான், இதோ வர்றான் கேளு அப்படின்னு சொல்லிட்டு முத்து மெதுவா அங்க இருந்து நகர அங்க வர்ற மனோஜை பார்த்து டேய் மனோஜ்னு கூப்பிடுறாரு ரவி. இங்க வா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு ரவி சொல்ல என்ன விஷயம்னு கேட்டுட்டு மனோஜ் வந்து நிக்கிறாரு. நீயும் அண்ணி நிறைய கடன் வாங்குறீங்களா அப்படின்னு ரவி கேட்க கடனா, நான் ஏன்டா கடன்லாம் வாங்க போறேன், எங்க பணத்தை தாண்டா யாராவது ஏமாத்திட்டு போவானுங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல போயிட்டு இருந்த முத்து திரும்பி வந்து அதுக்கு என்னடா பண்றது, நீ செய்யறது தானே உனக்கு நடக்கும், ஏன்டா ஏதோ சொல்லுவீங்களே தர்ம பம்பரமா அப்படின்னு முத்து கேட்க கர்மா is boomerang அப்படின்னு ரவி சொல்றாரு. ஆ அதை சுத்தி விட்டா திரும்ப வரும் அதானே, அந்த மாதிரிதான் இவன் நம்ம பணத்தை எடுத்துட்டு ஓடுனா இவன் பணத்தை வேறவனும் எடுத்துட்டு ஓடுறான் அப்படின்னு முத்து சொல்ல டேய் இவன் கிண்டல் பண்றதுதான் என்னை கூப்பிட்டியா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. டேய் அது இல்லடா, அண்ணி அந்த ரவுடி கிட்ட எல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்காங்களாமே அப்படின்னு ரவி கேட்க ரோஹிணியா ரவுடி கிட்டயா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாரு மனோஜ். ஆமாண்டா அந்த சிட்டி இருக்கான்ல அப்படின்னு ரவி சொல்ல புரியாம முழிக்கிறாரு மனோஜ். டேய் முத்து கூட வண்டி குடிச்சிட்டு ஓட்டுனான்னு ஃபேக்கா வீடியோ எடுத்து போட்டிருந்தான்ல அப்படின்னு ரவி சொல்ல முத்து ஒரு பார்வை பார்த்துட்டு ஆமாங்கிறாரு மனோஜ். அவன் தான், அவன் கந்து வட்டிக்கு விடுறவன் தான், அவன்கிட்ட அண்ணி கடன் வாங்கியிருக்காங்களாம் அப்படின்னு ரவி சொல்ல ரோஹிணி ஏன்டா அங்கெல்லாம் போய் வாங்க போறா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. அவங்க வாங்கியிருக்காங்கடா அப்படின்னு ரவி அழுத்தி சொல்றாரு. உனக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு மனோஜ் கேட்க முத்து தாங்கிறாரு ரவி. முத்து ஒரு பார்வை பார்த்துட்டு இவனா, இவன் சொல்றதெல்லாம் போய் நம்புற, இவன் தேவையில்லாம ஏதாவது கிளப்பி விட பாக்குறான்டா அப்படின்னு மனோஜ் சொல்ல ஆமா இவர் பெரிய டவுன் பஸ் விசில் அடிச்சு இப்படியே இவரை கிளப்பி விட பாக்குறாங்க. டேய் நீ மறுபடியும் போய் தேவையில்லாம எதுலயும் மாட்டிக்க கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேங்கிறாரு முத்து. டேய் ரோஹிணி கடை வாங்கியிருக்கிறது உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு மனோஜ் முத்து கிட்ட கேட்க டேய் மீனானியோட தம்பி சத்யா சிட்டி கூட தான் கொஞ்ச நாள் வேலை பார்த்திருக்கான், அவன் தான் சொல்லியிருக்கான்னு ரவி ஆன்சர் பண்றாரு. ஓ அந்த திருட்டு கும்பலா, இவன் மச்சானும் சேர்ந்துதானே அந்த திருட்டு கும்பல்ல வேலை பார்த்தான் அப்படின்னு மனோஜ் படு நக்கலா சொல்ல டேய் அந்த திருட்டு கும்பல்கிட்ட தான் உன் பொண்டாட்டியும் கடன் வாங்கியிருக்குது அப்படின்னு முத்து அதுக்கு கவுண்டர் கொடுத்துடுறாரு. டேய் பண விஷயத்துல நீயும் அண்ணியும் தப்பான ஆளுங்க கிட்டயே கடன் வாங்குறீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்கடா, ரவுடி கிட்ட எல்லாம் போய் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ரவி சொல்ல டேய் இவன் மச்சான் அவன்கிட்ட வேலை பார்க்கும் போது அவன் ரவுடி இல்லையா, இவன் மச்சான் ஒரு திருடன், அதுக்கு எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்களா அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. டேய் அந்த சிட்டிய பத்தி ஊருக்கே தெரியும்டா, அவங்கிட்ட போய் பார்லர் அம்மா கடன் வாங்கி இருக்குது, முதல்ல அந்த கடன் வாங்கினது உனக்கு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்க முழியா முழிக்கிறாரு மனோஜ். ஒரு தடவை இல்லடா, ரெண்டு தடவை மூணு தடவை வாங்கி இருக்குது. கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு எதுக்கு கடன் வாங்கணும், உண்மையிலேயே கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு தானான்னு செக் பண்ணி பாத்துக்கோங்கிறாரு முத்து. டேய் அதுல என்னடா உனக்கு சந்தேகம் அப்படின்னு மனோஜ் கேட்க டேய் பொதுவா பணக்கார ஆளுங்களுக்கு யார்கிட்ட கடன் வாங்கணும் யார்கிட்ட கடன் வாங்க கூடாதுன்னு தெரியும்டா அப்படின்னு முத்து சொல்ல கொஞ்சம் யோசிக்கிற மனோஜ் அப்படியே ரோஹிணி கடன் வாங்கி இருந்தாலும் நல்லா விசாரிச்சுதான் வாங்கியிருப்பா, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு அட்வைஸ் பண்ணாம போய் வேலையை பாருங்க அப்படின்னு ரோஹிணி சொன்ன டைலாக்க கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டு போறாரு மனோஜ். டேய் வெளியில தானேடா போன, அப்புறம் ஏன்டா உள்ளர போற அப்படின்னு முத்து கேட்க நான் எங்கேயோ போறேன் உனக்கு என்ன போடா அப்படின்ட்டு மனோஜ் உள்ளர போயிடுறாரு. டேய் இவன் நல்லதுக்கு சொன்னா இவன் ஏன்டா இப்படி பேசிட்டு போறான் அப்படின்னு ரவி சொல்ல விடுறா இவனுக்கெல்லாம் பட்டாதாண்டா புரியும், அங்க போய் பார்லர் அம்மா கிட்ட கேக்குறதுக்கு துப்பு இல்ல, கேட்டா அடி விடுவோம்ல அப்படின்னு முத்து சொல்ல அண்ணி கடன் வாங்கினது இவனுக்கே தெரியல போல அப்படின்னு ரவி வருத்தப்படுறாரு. டேய் தெரியாம தான் பல வேலை பாக்குது இந்த பார்லர் அம்மா, நீ வேணா பாரு இந்த வார பத்திரிகையில வர்ற தொடர்கதை மாதிரி அதுல வார வாரம் ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி பார்லர் அம்மாவை பத்தி ஒவ்வொரு விஷயமா வெளியே வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு முத்து சொல்றாரு. பால்கனி வழியா உள்ளர வர்ற மனோஜ் ரோஹிணி வர்றத கவனிக்காம டொப்புன்னு இடிச்சிடுறாரு. எதிரில வரேனே உனக்கு கண்ணு தெரியலையான்னு ரோஹிணி கத்த, ஏன் உனக்கு கண்ணு தெரியலையா, உன்னை விட நான் ஹைட்டுன்னு மனோஜும் கத்துறாரு. இப்ப என்ன சண்டை போடுறதுக்குன்னே வந்திருக்கியா, நீ பாத்து வர வேண்டியதானேன்னு ரோஹிணி கத்துறாங்க. நீ தானே மொபைல் பாத்துக்கிட்டு வந்த அப்படின்னு மனோஜும் பதிலு கத்த, இப்ப என்ன அதுக்கு? முக்கியமான ஒரு ஆளுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன், உன் கண்ணை எங்க வச்சிருந்தேன்னு ரோஹிணி கேக்குறாங்க. நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல வந்தேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படி என்ன ஞாபகம் உனக்குன்னு ரோஹிணி கேக்குறாங்க. எல்லாம் அந்த முத்துவாலதான், அவன் தான் டென்ஷன் பண்ணி விட்டுட்டாங்கிறாரு மனோஜ். உன்ன அவன் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கான், என்ன அந்த Meena மூட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்கிறாங்க ரோஹிணி. என்ன அவ என்ன பண்ணா அப்படின்னு மனோஜ் கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், முத்து என்ன பண்ணான்னு ரோஹிணி கேக்குறாங்க. Meena கிட்ட என்ன பிரச்சனை அதை சொல்லுன்னு மனோஜ் கேக்குறாரு. அவ தேவையில்லாம என்னோட பர்சனல் விஷயம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படி என்ன கேட்டான்னு ஆர்வமா கேக்குறாரு மனோஜ். அதை விடு, நானே அவளை திட்டிட்டேங்கிறாங்க ரோஹிணி. சரி எனக்கு ஒரு விஷயம் தெரியணுங்கிறாரு மனோஜ். என்ன அப்படின்னு ரோஹிணி கேட்க, உன் அப்பா நிஜமாவே ஒரு கோடீஸ்வரரா? உண்மையிலேயே மலேசியாவுல ஒரு பெரிய ஃபேமிலியா அப்படின்னு மனோஜ் கேட்க அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க ரோஹிணி. என்ன திடீர்னு இப்படி கேக்குற அப்படின்னு ரோஹிணி கேட்க, காரணமா தான் கேக்குறேங்கிறாரு மனோஜ். என்ன காரணம்? யாரோ எதுவோ உங்ககிட்ட கேட்டிருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, எல்லாம் அந்த முத்து தான், உண்மையிலேயே நீ ஒரு மில்லியனர் வீட்டு பொண்ணுதானு அவனுக்கு டவுட்டா இருக்கான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, நினைச்சேன் அவன் தான் இந்த மாதிரி ஏதாவது பேசுவான்னு, அவன் சொல்றது கேட்டுதான் இங்க வந்து என்ன கேள்வி கேக்குறியா? அதுதானே உனக்குன்னு சொந்தமா அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு வார்த்தைங்களை துப்பிக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. நிறுத்துன்ற மாதிரி ஜாட காட்டுற மனோஜ், எனக்கும் அறிவு இருக்கு, அவன் சொன்னதுக்காக எல்லாம் நான் வந்து கேட்கல. சரி இத கூட விடு, நீ அந்த சிட்டிக்கிட்ட பணம் வாங்கியிருக்கியான்னு மனோஜ் கேட்டுட அப்படியே ஆடி போயிடுறாங்க ரோஹிணி. உனக்கு எப்படி தெரியும்னு பயத்தோட கேட்க, அத கூட அந்த முத்து தான் சொன்னான், அவன் மச்சான் தான் அந்த சிட்டியோட ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு மனோஜ் சொல்ல, ச்சே இது நாம யோசிக்காம போயிட்டோமே அப்படின்னு ரொம்ப லேட்டா ஃபீல் பண்றாங்க ரோஹிணி. ரோஹிணி பதில் சொல்லாம இருக்கிறவங்க அவங்க முகத்தை உத்து பாத்துட்டு இருக்காரு மனோஜ். நாளைய ப்ரோமோல சிந்தாமணி, நான் இதுவரைக்கும் எனக்கு யாரும் போட்டி இல்லைன்னு நினைச்சேன், ஆனா நீ புதுசா முளைச்சிருக்கிற, வளருதான்னு பாப்போம் அப்படின்னு சொல்ல, ஓங்கி தீய தரமா வளமான ஆலமரம் மாதிரி வளரும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதையும் பாத்துடுறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, நீங்க நாங்க வாழக்கூடாதுன்னு நினைச்சா அமைதியா இருப்போம்னு நினைக்காதீங்க, நாங்க யாருன்னு நாங்களும் காட்டுவோம் அப்படின்னு Meena சொல்றாங்க. சிந்தாமணி நிக்கிறதும் முத்து நிக்கிறதும் வேற வேற லொகேஷன் மாதிரி இருக்கு. ஒருவேளை முத்துக்கிட்ட வாயை விட்டு மாட்ட போறாங்களா சிந்தாமணிங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.